தீய சக்தி திமுகவுக்கும் தூய சக்தி தவெகவுக்கும் தான் போட்டி என்று ஒரு அனல் பறக்கும் ஒரு அரசியலை பற்றி அவர் பேசினார். முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பேசுவார் என்று நான் ரொம்ப எதிர்பார்த்த அந்த விஷயத்தை பேசவே இல்லை. erode sayakalivu சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தமிழ்நாடு ரொம்ப டேஞ்சரா போகுது. ஒரு ஒரு சாய கழிவு உள்ள தண்ணி வந்து பவானி ஆத்துல கலக்கிறத எல்லாருமே அந்த டப்பா போட்டு மூடி வச்சிருக்காங்க நிறைய இடம் பாத்தீங்கன்னா. அது திரு விஜய் அவர்கள் பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு வாக்கு ஒத்தமா சொல்ல போனா என் கேரக்டரையே நீங்க புரிஞ்சுக்க முடியல, இது சினிமா வசனம் இல்லைன்னு சொல்லி திரு மு க ஸ்டாலின் பேசியதை பத்தி எடுத்து பேப்பர்ல கிழிச்சு போட்டதுக்கு சமமா நல்லா அழகா பேசினார் அவர். திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால போய் சேர்ந்த உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல வெற்றி கூட்டணியில நான் மறுபடியும் இங்க வருவேன்னு சொன்னார் இல்லைங்களா? சத்தியமா சொல்றேன், நான் ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற ஆறு தொகுதிகள்ல அதிமுக மூணாவது இடம். ஏன்னா அந்த இடத்துல வந்து திமுக வந்து மிக சொற்பமான ஒரு ஓட்டுல தான் தோத்துருக்காங்க. அங்க வந்து ஒரு பாஜக ஜெயிச்ச வேட்பாளர் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இல்ல, சாதாரண ஓட்டுல தான் இருக்கும்போது திமுக வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்துல வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு நாலு தொகுதியில அஞ்சு தொகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஈரோடு மாவட்டம், அதாவது கொங்கு பெல்ட்ல ஒரு பெரிய ஓட்டை விழுந்திருக்கு அதிமுகக்கு. மேக்சிமம் வந்து அதிமுக வந்து மூணாவது இடம், அதாவது சீன்லயே கிடையாது, வெஸ்ட் ஜோன்ல என்ற நிலைமை தான் இருக்கு. திரு விஜய் அவர்கள் ஆணித்தரமா அழுத்தமா சொல்றது வந்து போட்டியே திமுகக்கும் தவெகவுக்கும் தான் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அது உண்மைதான். அது இவங்க ரெண்டு பேருக்கும் தான். பெரியார் பெயரை சொல்லி திமுகவும் அதிமுகவும் எப்படி ஊழல் பண்றாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்கன்றத பத்தி மிக ஒரு தெளிவாக அவர் பேசியது அவருடைய பேச்சினுடைய ஒரு முதிர்ச்சியை காட்டி அதிமுகவின் போர்ப்படை தளபதி அப்படி என்று வழங்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுகவில் அவர் இருக்கும்போது டம்மியா தான் இருந்தார். ஆனா ஹலோ வணக்கம் தோழி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். ஈரோடு மாவட்டம் அதிமுகவின் போர்ப்படை தளபதி அப்படி என்று வழங்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுகவில் அவர் இருக்கும்போது டம்மியா தான் இருந்தார். ஆனா மாறியது அனைவருக்கும் தெரியும். திரு விஜய் பரப்புரை ஈரோடில் நடந்தது. தீய சக்தி திமுகவுக்கும் தூய சக்தி தவெகவுக்கும் தான் போட்டி என்று ஒரு அனல் பறக்கும் ஒரு அரசியலை பற்றி அவர் பேசினார். திரு செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நம்மிடம் இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். அதுபோல இன்னும் சிலர் நமது இயக்கத்தில் சேர உள்ளார்கள், அவர்களுக்கும் உரிய ஒரு மரியாதை மதிப்பு நாம் தரப்படும் என்று விஜய் பேசியதிலிருந்து அதிமுகவுல ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கூட டிவி கேல சேர்ந்தாலும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் சொல்லி அங்க இருக்கிற மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. திரு விஜய் மஞ்சளில் ஆரம்பித்தார். மிக அருமையான ஒரு பேச்சு. திராவிட தலைவர் திரு பெரியார் பெயரை சொல்லி திமுக அதிமுகவும் எப்படி ஊழல் பண்றாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்கன்றத பத்தி மிக ஒரு தெளிவாக அவர் பேசியது அவருடைய பேச்சினுடைய ஒரு முதிர்ச்சியை காட்டுகிறது.
அடுத்தபடியாக காளிங்கராயன் வாய்க்கால், ரொம்ப ஒரு நல்ல விஷயம். சிலருக்கு தெரியாத ஒரு நல்ல கருத்துக்களை அவர் பதிய வச்சார் மக்கள் மனசுல. சாதாரண விஷயம் இல்ல. அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டம் மிக தெளிவாக பேசினார். சுருக்கமா சொல்ல போனா என் கேரக்டரையே நீங்க புரிஞ்சிக்க முடியல, இது சினிமா வசனம் இல்லைன்னு சொல்லி திரு மு க ஸ்டாலின் பேசியதை பத்தி எடுத்து பேப்பர்ல கிழிச்சு போட்டதுக்கு சமமா நல்லா அழகா பேசினார் அவர். பெரியார் பேரை சொல்லி இவங்க எல்லாம் எப்படி கொள்ளையடிக்கிறாங்க என்றதை ரொம்ப விவரிச்சு அழகாக பேசினார். சுருக்கமா சொல்ல போனா இன்றைய கூட்டம் வந்து அமைதியா அழகா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா, திரு ஒரிஜினல் அரசியல்வாதி, அதாவது ஒரு பாரம்பரியம், ஒரு ரெண்டு தலைமுறைக்கு அரசியல் இருந்த செங்கோட்டையன் இந்த கட்சியில வந்ததால் வந்த பிறகு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து மிக சிறப்பாக அவர் நடத்தி காட்டினார் என்று கூட நாம் சொல்லலாம். ஈரோடு பற்றி திமுகவை வந்து சாதாரணமா பேசல. அந்த ஒரு வெறியில இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு திமுகவோட வேலையே விஜயா எப்படி அழிக்கலாம், தவெகவை எப்படி கேவலப்படுத்தலாம் என்பதை பத்தி உண்மையா பேசினார் அவர். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க சமூக வலைதளம் டிவி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட முழு நேரம் எதுல கவனம் செலுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா தவெக விஜய் மேல மட்டுமே கவனம் செலுத்துறாங்க. பல அவதூறு கலப்புறாங்கன்றது வந்து மிக அழகாக மக்களிடையே தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி இருக்கிறார் திரு விஜய் அவர்கள். அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் எல்லாத்த பத்தியும் ரொம்ப அழகா விவரிச்சு பேசினார். ஆனா முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பேசுவார் என்று நான் ரொம்ப எதிர்பார்த்த அந்த விஷயத்தை பேசவே இல்லை. erode sayakalivu சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தமிழ்நாடு ரொம்ப டேஞ்சரா போகுது. ஒரு ஒரு சாய கழிவு உள்ள தண்ணி வந்து பவானி ஆத்துல கலக்கிறத எல்லாருமே அந்த டப்பா போட்டு மூடி வச்சிருக்காங்க நிறைய இடம் பாத்தீங்கன்னா. அது திரு விஜய் அவர்கள் பேசி இருந்தாருன்னா இன்னைக்கு வாக்கு வங்கி மிகவும் உயர்ந்திருக்கும். சரி, விஜய்க்கு வாக்கு வங்கி உயர்ந்திருக்கா கம்மியா இருக்கான்றதை பார்க்கறத நம்ம விட்டுடுங்க. அதிமுகவோட கோட்டை ஈரோடு மாவட்டம், அதாவது வெஸ்ட் ஜோனை பொறுத்த வரைக்குமே அதிமுக கோட்டையில வந்து இன்னைக்கு பெரிய ஒரு ஓட்டம் விழுந்திருக்கு திரு செங்கோட்டையனால, திரு தவெக விஜயாலன்னு கூட நம்ம இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். விஜய் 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 எங்க பார்த்தாலும் விஜய். விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதை எப்படி ஓட்டா மாத்தணும்ன்றதை வந்து திரு செங்கோட்டையன் சொல்லி கொடுத்திருக்காரு. ஈரோடு சாலை கழிவு அதை பத்தி அவர் கண்டிப்பா பேசி இருக்கணும். அந்த விஷயத்தை அவர் விட்டுட்டார். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து சட்டமன்றத்திலேயே இந்த விஷயத்தை பேசி அதுக்காக ஒரு நிதி ஒதுக்குனாங்க. அந்த நிதி என்ன ஆனது? அது அப்போது நடந்தது வந்து அதிமுக ஆட்சி தான். இந்த ஊழலை எப்படி செஞ்சாங்க? ஏன் ஈரோடு சாய கழிவை பத்தி பேசல? இந்த விஷயம் அவர் பேசாதது வந்து தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். பல விஷயங்கள் பழைய காலத்து விஷயம் பேசினார், வருங்கால விஷயம் பேசினார். முக்கியமான ஒரு விஷயம் இது, குடிக்கிற தண்ணி, விவசாயம் பண்ற தண்ணியில சாய கழிவு கலக்குது. அதை பத்தி அவர் பேசல. அதை வந்து அவர் யாருக்கும் சொல்லி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து திமுகவை வந்து நல்லா நேரடியா எதிர்த்தார் தெரியுங்களா? மிகப்பெரிய ஒரு கரகோஷம். மக்கள் வந்து திமுகவை வந்து யார் திட்டினாலும் இன்னைக்கு வரவேற்கிறாங்கன்றது நமக்கு தெரியணும்னா ஈரோடு நிகழ்ச்சியே போதுமானது. பேசிட்டே இருக்கும்போது தம்பி கீழே இறங்குப்பா, ஒரு பையன் வந்து மேல ஏறுறார். ஒரு பேனர் மேல ஏறும்போது விஜய் சொல்றார், தம்பி கீழே இறங்குப்பா, இறங்குனாதான் நான் உனக்கு முத்தம் தருவேன் அப்படின்னு சொல்லும் போது அனைவருடைய கவனமும் அந்த பக்கம் திசை திரும்பினது வந்து நாம பார்க்க முடிகிறது. விஜய் பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, பதினஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு. விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்? விஜய்க்கு ஒண்ணும் தெரியாது, சினிமா வசனம் போல பேசுறாரு. இதை தான் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் அவர் மேல ஒரு பரப்புரை, ஒரு அவதூறு கலப்புறாங்கன்ற விஷயத்தை வந்து மிக அழகாக ஒரு சித்தரிச்சு பேசினார். பொதுப்படியாவே ஒரு மக்களுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக தன்னுடைய வளர்ச்சியை பத்தி யோசிக்கிறத விட அடுத்தவங்களை எப்படி தாழ்த்தலாம் என்றதை யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அதை பத்தி திரு விஜய் அவர்கள் நல்லா பேசியிருக்கிறார். நாங்க என்ன வாயில வடையா சுடுவோம் திமுக மாதிரி. அந்த நீட் விவகாரம், அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றல, திமுக கொடுத்த வெறும் வாக்குறுதிகள் மட்டுமே கொடுத்துட்டாங்க. அவங்கள மாதிரி நாங்க என்ன வாயில வடையா சுடுவோம் சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல், அதாவது ஈரோடு கடந்து கோயம்புத்தூர் வரைக்கும் கெட்டதுன்னே கூட சொல்லலாம். அதுதான் உண்மை நிதர்சனம். மக்கள் எங்க போடுறாங்களோ அதை பத்தி அதனுடைய செய்திகளை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர மக்கள் கூடாம முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு கூட்டு வர்றவங்களை பத்தி பேசி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அந்த நிலையில தான் இன்னைக்கு மற்ற கட்சிகள்லாம் இருக்கு. என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லும் போது மக்கள் பதில் சொன்னாங்க, இது ஆட்சியா இல்லை கண்காட்சியா அப்படின்னு சொல்லி விஜய் பேசும்போது ஒரு கைத்தட்டல் வந்து உண்மையிலே கண்காட்சி போலதான் இருக்கு. இவங்க எல்லாம் நடந்து வர்றதை பார்த்துன்னு அந்த கூட்டத்துல வந்த மக்கள் வந்து ஒரே சிரிச்சு ஒரே சிரிப்பு தான். மக்களால வந்து இவங்க நடந்து வர்றது போறது போட்டோ ஷூட் எடுக்கிறத பத்தி எல்லாம் வந்து மக்கள் தான் அங்க இருக்கிற மக்கள் பேசிய கருத்துக்களை தான் நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன். உண்மையிலே கண்காட்சி போலதான் இருக்குது. வர்றது நடந்து வர்றது ஒரு போட்டோ எடுக்கிறது அதை எடுத்து மேல போடுறது அப்படின்னு தான் இருக்குன்னு சொல்லி விஜய் பேச்சுல வந்து ஒரு சூட்சகமான ஒரு விஷயம் அதுல ஒளிஞ்சு இருந்தது. பெரியார் பேரை சொல்லி தயவு செய்து கொள்ளடிக்காதீங்க. சத்தியமா அவர் சொன்னது உண்மைதாங்க. பெரியார் பேரை சொல்லி தாங்க எல்லாருமே கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து வந்து அந்த கூட்டம் முடிஞ்சு ஜனங்க போனாங்க இல்லைங்களா, அவங்க வெளிப்படையா பேசுறதை தான் நான் உங்ககிட்ட கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஈரோடு பெருமைனாலே மஞ்சள், மஞ்சளோட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் திரு விஜய் அவர்கள் பேசியது மிக ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா எந்த ஒரு தலைவருமே இருந்தா தானங்க பேசுறதுக்கு. வெறும் போட்டோ ஷூட்ல எடப்பாடி இப்படி வர்றாரு ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு, அவர் வர்றாரு ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு. திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்கால போய் சேர்ந்த உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே கோபிச்செட்டிப்பாளையத்துல வெற்றி கூட்டணியில நான் மறுபடியும் இங்க வருவேன்னு சொன்னார் இல்லைங்களா. சத்தியமா சொல்றேன், நான் ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற ஆறு தொகுதிகள்ல அதிமுக மூணாவது இடம். ஏன்னா அந்த இடத்துல வந்து திமுக வந்து மிக சொற்பமான ஒரு ஓட்டுல தான் தோத்துருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு பாஜக ஜெயிச்ச வேட்பாளர் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இல்ல, சாதாரண ஓட்டுல தான் போது திமுகக்கு வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்துல வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு நாலு தொகுதியில அஞ்சு தொகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. திரு செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஈரோடு மாவட்டம், அதாவது கொங்கு பெல்ட்ல ஒரு பெரிய ஓட்டை விழுந்திருக்கு அதிமுகக்கு. மேக்சிமம் வந்து அதிமுக வந்து மூணாவது இடம், அதாவது சீன்லயே கிடையாது, வெஸ்ட் ஜோன்ல என்ற நிலைமை தான் இருக்கு. திரு விஜய் அவர்கள் ஆணித்தரமா அழுத்தமா சொல்றது வந்து போட்டியே திமுகக்கும் தாவேகாக்கும் தான் அப்படின்னு சொல்றா இல்லைங்களா, அது உண்மைதான். அது இவங்க ரெண்டு பேருக்கும் தான் போட்டி. ஒரே ஒரு தொகுதி ஈரோடு மாவட்டத்துல அதிமுக ஜெயிக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நிறைய அனலிஸ்ட் எல்லாம் எடுத்து கேட்டு பாருங்க, இன்னைக்கு முடியாது. ஏன்னா அதுல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி முகத்துல வந்து ஒரு மாசு இல்ல, அதாவது ஒரு கவர்ச்சி வேணும், அந்த கவர்ச்சியே இல்ல. இவர் மனசுக்குள்ள ஒரு ஒருத்தரையா துரத்திக்கிட்டே இருக்கிறார், நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுன்னா இவர் இதை பேச பேச இவர் கீழே போயிட்டே இருக்கிறார். திமுக அடுத்தவர் மேல கவனம் செலுத்த செலுத்த, அதாவது அடுத்தவனை எப்படி காலி பண்ணணும்னு யோசிச்சு யோசிச்சு அவங்களும் நல்லா கீழே தான் போயிட்டு இருக்கிறாங்க. தவெக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. வளர்ச்சின்றது வந்து ஐம்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தவெக. இன்றைய ஈரோடு மீட்டிங்ல வந்து மிக நல்ல அழகா தெளிவா பேசியிருக்காரு விஜய். அங்க இருந்த மக்கள் கூட்டமும் ரொம்ப நல்ல மக்கள் கூட்டம். அதெல்லாம் இவங்க எல்லாம் சொல்லுவாங்க பேப்பர்ல, ரெண்டாயிரம் பேர் கூட்டினாங்க, ஏழாயிரம் பேர் கூட்டினாங்கன்னு. குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேல அங்க கூடிய கூட்டம். அதாவது ஈரோட்ல இருந்து அந்த ஒரு திருவிழா திருவிழாக்கு வந்தா போலதான் இன்னைக்கு மக்களுடைய கூட்டம் இருக்கு. இந்த தவெகவோட ஒரு பப்ளிக் மீட்டிங்கால அந்த கட்சி வளர்ச்சி அடைதா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் தான் தெரியும். ஆனா திரு செங்கோட்டையன் அவர்கள் அதே தொகுதியில நின்று வெற்றி பெறுவார். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல வந்து திமுகக்கும் தவெகக்கும் தான் நேரடி போட்டி. அண்ணா திமுகன்றது வந்து நிச்சயமா சொல்லலைங்க, சத்தியமா சொல்றேன், அவங்க வந்து அந்த தகுதியை இழந்துட்டாங்க திரு செங்கோட்டையனை வெளியே விட்டதால அப்படின்னு சொல்லி இருபத்தி ஆறு மே மாசம் தேர்தலுடைய வருது இல்லைங்களா, வாக்கு எண்ணிக்கை வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அவர் ஏன் ஃபீல் பண்ண போறார்? தவெக மீட்டிங் மிக ஒரு சிறப்பாக இருந்தது. அந்த கட்சியின் மேலும் ஒரு மைல்கல். நிறைய பேர் அதிமுக திமுகவில இருந்து அந்த கட்சியில இணைஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல பதவி தரப்போறோம் அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்கள் பேசியது வந்து அடுத்து எந்த கட்சியில இருந்து வரப்போறாங்க என்பதை வந்து நம்ம அடுத்து வரும் ஒரு நல்ல பதிவுகளை நம்ம பார்ப்போம்.